வணக்கம். சுற்றுச்சூழல் மாசுபாடு, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்றது, ரசாயனம் கலந்த அழகு சாதன பொருட்கள் பயன்பாடு, நோய் கிருமிகளின் தாக்கம், இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால் நமது சருமத்தில் சில பாதிப்புகள் உண்டாகுது. இவ்வாறு உடம்புல ஏற்படக்கூடிய எத்தகைய சரும நோயாக இருந்தாலும் அதை குணப்படுத்துகிற ஆற்றல் குப்பை மேனிக்கு உண்டு. குப்பை மேனியில் நம்ம சரும பராமரிப்புக்கு நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குப்பை மேனியில் வந்து பார்த்திங்கன்னா அல்கலாய்டுகள், குளுக்கோசைடுகள், அசிட்டேட்டுகள், அகாலிஃபைன், ட்ரை அசிட்டோனமைன், அப்புறம் கெம்பரால் போன்ற வேதிப்பொருட்கள் நிறையா இருக்குது. குப்பை மேனி இலையுடன் உப்பு மற்றும் மஞ்சள் கலந்து நல்லா அரைச்சிக்கணும். இதை உடம்பு முழுவதும் பூசிட்டு அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் குளிப்பதன் மூலம் சிரங்கு, படை போன்ற சரும நோய்கள் முற்றிலும் குணமாகும். கொஞ்சம் எரிச்சலாக இருந்தாலும் நமக்கு இது உடனடியாக நிவாரணம் கொடுக்கும். அதே மாதிரி Bacillus subtilis, Escherichia coli, Pseudomonas aeruginosa அப்படிங்கிற பாக்டீரியா வகைகளை எதிர்த்து செயல்படும் ஆற்றல் குப்பை மேனிக்கு இருக்குது. மேலும் சருமத்தில் ஏற்படுற வைரஸ் மற்றும் பூஞ்சை தொற்றுக்களையும் நீக்கும் சக்தி குப்பை மேனிக்கு உண்டு. குப்பைமேனி இலையை நன்றாக அரைத்து அதை சாறை அதோட சாறை வடிகட்டி எடுத்துக்கணும். அது கூட தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சு காய்ச்சி இந்த சாற்றினை கலந்து இளம் சூடான நிலையில் இறக்கிடணும். இதை சருமத்தில் பாதிப்புகள் இருக்கிற இடத்துல பூசிட்டு வந்தோம்னா விரைவில் குணமாகும். குப்பைமேனி இலையுடன் கற்றாழையின் உள்ளே இருக்கிற ஜெல் அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் போன்றவற்றை கலந்து நன்றாக அரைத்து முகத்தில் பூசி வந்தால் கரும்புள்ளிகள், பருக்கள், கண்களுக்கு கீழே இருக்கிற கருவளையம் போன்றவை நீங்கி முகம் பளபளப்பாக மாறும். இரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றல் குப்பை மேனிக்கு உண்டு. குப்பை மேனி இலையுடன் இரண்டு மிளகை சேர்த்து அரைத்து தினமும் காலை எழுந்ததும் உணவுக்கு முன்னால் சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தமாகும், உடல் வலிமை பெற்று சோர்வு நீங்கி நீங்கி உடம்பு சுறுசுறுப்பாகும். அதனால் வாரத்தில் இரண்டு முறையாவது குப்பை மேனியை பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா சரும ஆரோக்கியத்தை ஈஸியாக பாதுகாக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.